முதலீடுகள் மழையில் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு. ஆம், சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் நேற்றும் இன்றும் நடைபெறுகிறது. உலக முதலீட்டாளர்கள் மாநாடு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு பன்னாட்டு நிறுவனங்களுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் பல நடைபெறுகிறது. காஞ்சிபுரத்தில் ஐசி மற்றும் மின்சார கார்கள் பேட்டரி தயாரிக்க ஹூண்டாய் நிறுவனம் ஆறாயிரத்து நூற்று எண்பது கோடி ரூபாய் முதலீடு செய்யவுள்ளது. மின்சார வாகன உற்பத்தி, சார்ஜிங் உள்கட்டமைப்பு மற்றும் திறன் மேம்பாடு ஆகியவற்றுக்காக கடந்த ஆண்டு இருபதாயிரம் கோடி ரூபாய் முதலீடு செய்திருக்கிறது. கூடுதலாக இப்போது ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கும் அதிகமாக முதலீடு செய்ய ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. இரண்டாயிரத்து முப்பது க்குள் தமிழ்நாட்டின் பொருளாதாரம் ஒரு லட்சம் கோடி டாலரை எட்ட ஹூண்டாய் நிறுவனம் உறுதுணையாக இருக்கும் என நம்பப்படுகிறது. சென்னை ஐ. ஐ. டியுடன் இணைந்து ஹைட்ரோஜன் எரிபொருள் புத்தாக்க மையத்தையும் ஹூண்டாய் நிறுவனம் அமைக்கவுள்ளது. வியட்நாமிய மின்சார வாகன தயாரிப்பு நிறுவனமான வின்ஃபாஸ்ட் தனது முதல் இந்திய உற்பத்தி ஆலையை தமிழ்நாட்டில் திறக்க உள்ளது. இந்த ஆலை பதினாறு ஆயிரம் ரூபாய் கோடியில் தூத்துக்குடி மாநகரில் அமைக்கப்படும். அமெரிக்காவின் ஃபார்ஸ்ட் சோல நிறுவனம் தமிழ்நாட்டில் ஐயாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் முதலீடு செய்ய முடிவு செய்துள்ளது. இந்தியாவிலேயே முதல்முறையாக தமிழ்நாட்டில் ஐயாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் முதலீடு செய்ய அமெரிக்காவின் ஃபர்ஸ்ட் சோலார் நிறுவனம் முடிவு செய்துள்ளது. புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் துறையில் இந்தியா லெவலில் இந்த ஐயாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் முதலீடு ஆனது பெரிய சாதனையாக கருதப்படுகிறது. மிட்சுபிஷி எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனம் கும்மிடிப்பூண்டியில் இருநூற்று ஐம்பது கோடி ரூபாய் முதலீடு. செங்கல்பட்டில் அமையவுள்ள உற்பத்தி ஆலையை பெகட்ரான் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனம் ஆயிரம் கோடியில் விரிவாக்கம் செய்யவுள்ளது. இதன் மூலம் எட்டு ஆயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். டிவிஎஸ் குழுமம் கூடுதலாக ஐந்து ஆயிரம் கோடி ரூபாய் முதலீடு. கோத்ரெஜ் நிறுவனம் செங்கல்பட்டில் ஐநூற்று பதினைந்து கோடி ரூபாயில் ஆலையை தொடங்கவுள்ளது. ஏபி மொல்லர் மேயர்ஸ்க் நிறுவனம் சரக்கு போக்குவரத்தை மேம்படுத்த ஒப்பந்தம் செய்துள்ளது. கிருஷ்ணகிரியில் உள்ள தனது எலக்ட்ரானிக்ஸ் செய்வதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் டாடா எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனம் மேற்கொண்டுள்ளது. இதன் மூலம் நாற்பதாயிரத்து ஐநூறு பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கவுள்ளது. இதன் மதிப்பு பன்னிரண்டு ஆயிரத்து எண்பத்திரண்டு கோடி ரூபாய் ஆகும். சென்னையைச் சேர்ந்த மருந்து தயாரிப்பு நிறுவனமான கேப்லின் பாயிண்ட் லேபாரட்டரிஸ் லிமிடெட் சுமார் எழுநூறு கோடி ரூபாய் அளவிற்கு கூடுதலாக முதலீடு செய்ய முன்வந்துள்ளது. இந்த ஆண்டு தமிழகத்தில் இன்னும் பல நிறுவனங்கள் முதலீடு செய்ய உள்ளது என்பது மகிழ்ச்சியாக உள்ளது.